உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
அரசு பள்ளிக்குள் அத்துமீறி நுழைந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகேயுள்ளது பிள்ளையார்குளம் ஊராட்சி. இங்கு செயல்படும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முப்பத்தி நான்கு மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அப்போதைய மாவட்ட ஆட்சியர் சந்தானம், நிதியமைச்சர் நெடுஞ்செழியன் ஆகியோரால் திறந்து வைக்கப்பட்ட சிறப்புமிகு பள்ளியாகும். இந்த பள்ளியில் தரைத்தளம் மற்றும் சுவர்களில் வெடிப்பு ஏற்பட்டதால் மராமத்து பணிகள் செய்ய தற்போதைய ஆளுங்கட்சியைச் சேர்ந்த சிலர் டெண்டர் கோரியுள்ளதை அடுத்து டெண்டர் வழங்கப்பட்டதாக தெரிகிறது. இதனை அடுத்து தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி இந்த பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றதாக பிள்ளையார்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் இளசு என்ற வீரபாண்டியன் குற்றம் சாட்டினார். மேலும் பள்ளியின் காம்பவுண்ட் கேட் மற்றும் பள்ளியின் வகுப்பறைகளை பள்ளி விடுமுறை நாளில் யாரும் இல்லாத போது பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் பொறுப்பாளர்கள் யாரிடமும் அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக உள்ளே நுழைந்து தரையை இடித்து பூமி பூஜை செய்ததாக புகார் எழுந்துள்ளது. பள்ளி பணியாளர்களுக்கோ கல்வி குழுவினருக்கோ எந்தவித முன் அனுமதியும் பெறாமல் சட்டவிரோதமாகவும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியவர்கள் மீதும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
காம்பவுண்டுக்குள்ளே பூ வச்சு ஸ்கூலுக்குள்ளே வந்து யாரோ சாமி கும்பிட்ருக்கா பள்ளிக்கூடத்துக்குள்ளே.
பள்ளிக்கூடத்துக்குள்ளே எங்
அந்த சம்பவம் யார் செஞ்சாங்கிறது எங்களுக்கு தெரியாது.
தெரியலை.
நாங்கள் வீட்டில் இருந்தோம்.
நான் லீவு.
உள்ளூர்காரவங்க தான் லீவுன்னு நாங்கள் வீட்டில் இருந்தோம். என்றைக்கு செஞ்சாங்கங்கிறது தெரியாது. அந்த ஸ்கூல் திறந்தப்போ டீச்சரு நாங்கள் எல்லோரும் பார்த்தப்ப தான் தெரியுது. நாங்கள் இப்போ ரெண்டாவது பிரசிடெண்ட்டை கூப்பிட்டு பிரசிடெண்ட்டை கேட்டது எனக்கும் தெரியாதுப்பா என்னப்பான்னு கே சொல்லிட்டாங்க. யார் செஞ்சாங்கிறது இதுவரை எங்களுக்கு தெரியும்.
எது எங்களுக்கு தெரியாது.
பள்ளி கல்வித்துறையும் உரிய விசாரணை நடத்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர்.